வேலை இழந்த காவலர்கள் சிறுகதை.
நாட்டு மக்கள் என்று மட்டும் இல்லாமல் அரண்மனையில் இருப்பவர்களும் கூட தங்களுக்கு ஒரு குறை என்றால் அதை பீர்பாலிடம் கூறித்தான் நியாயம் பெறுவது வழக்கம். அரசர் முதல் அரண்மனை சேவகர் வரை அனைவரும் இதுபோல பீர்பாலின் அறிவு திறமையால் பயனடைந்துள்ளனர். ஒரு நாள் அதிகாலை நேரம். சூரிய உதயனின் பொன் ஒளி கதிர்களால் யமுனை தங்க குழம்பாக தகதகத்துக் கொண்டிருந்தது. அக்பர் சக்கரவர்த்தியும் பீர்பாலும் அரண்மனை முற்றத்தில் நின்று இந்த அழகை ரசித்துக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென்று திருடன் திருடன் என்ற கூக்குரல் கேட்டு திடுக்கிட்ட மன்னர் குரல் வந்த திசையை நோக்கி பார்த்தார். அரண்மனைக்கு வெளியே நாலைந்து திருடர்கள் ஒருவனை அடித்து போட்டுவிட்டு அவனிடமிருந்து பொருட்களை கொள்ளையடித்துக் கொண்டு ஓடுவதை பார்த்தார். அரசே, திருடர்கள் எனது பொருட்களையெல்லாம் கொள்ளையடித்துக் கொண்டு செல்கிறார்கள். உங்களுடைய கண் எதிரிலேயே இதுபோன்ற அக்கிரமம் நிகழ்வதா என்று திருடர்களிடம் பொருட்களை பறிகொடுத்தவன் அழுது கொண்டே அரசரிடம் முறையிட்டான். தனது கண் எதிரிலேயே திருடு நடப்பதை கண்டதும் அரசருக்கு கடுமையான கோபம் வந்துவிட்டது. உடனே அந்த திருடர்கள் எங்கு சென்றாலும் அவர்களை விரட்டி பிடித்து வருமாறு காவலர்களுக்கு உத்தரவிட்டார். அரசரின் உத்தரவை ஏற்று காவலர்கள் சிலர் திருடர்களை விரட்டிச் சென்றனர். சற்று நேரத்தில் அவர்கள் வெறும் கையுடன் திரும்பி வந்தனர். அரசே, நாங்கள் செல்வதற்குள் திருடர்கள் தப்பிச் சென்று விட்டனர். எங்கு தேடியும் அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று அவர்கள் அரசரிடம் கூறினர். அரண்மனைக்கு முன் என் எதிரிலேயே கொள்ளையடித்துக் கொண்டு போகிற திருடர்களை உங்களால் பிடிக்க முடியவில்லை. சேவகர் வேலைக்கு நீங்கள் தகுதியில்லை. உடனே வெளியே செல்லுங்கள் என்று கூறி அரசர் அந்த காவலர்களை வேலையிலிருந்து நீக்கிவிட்டார். அரண்மனை வேலையை இழந்த சேவகர்களுக்கு வேறு எங்கும் வேலை கிடைக்கவில்லை. வருமானத்துக்கு எந்த வழியும் இல்லாமல் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தினரும் பட்டினியால் வாடினர். பீர்பாலிடம் கூறினால் ஒருவேளை அவர் அரண்மனையில் தங்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்க உதவுவார் என்று நம்பி வேலையை இழந்த சேவகர்கள் பீர்பாலிடம் சென்று முறையிட்டனர். ஐயா, நாங்கள் அரண்மனை வேலையை இழந்து வேறு எங்கும் வேலை கிடைக்காமல் துன்பப்படுகிறோம். நீங்கள் எப்படியாவது எங்களுக்கு அரண்மனையில் மீண்டும் வேலை கிடைக்க செய்து எங்களுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று கூறினர். என்னால் முடிந்த அளவு உங்களுக்கு உதவி செய்ய முயற்சிக்கிறேன் என்று கூறி பீர்பால் அவர்களை அனுப்பி வைத்தார். பீர்பால் அரண்மனைக்கு சென்றபோது அக்பர் சக்கரவர்த்தி மிகுந்த கவலையுடன் உட்கார்ந்திருந்தார். பீர்பால் வந்ததை கூட அவர் கவனிக்கவில்லை. சற்று நேரம் கழித்த பின்னர்தான் மன்னர் பேசத் தொடங்கினார். அரண்மனையில் நம் கண்ணெதிரிலேயே பெரும் திருட்டு நடந்துள்ளது. இங்கேயே இப்படியெல்லாம் நடந்தால் மற்ற இடங்களில் நிலைமையை இன்னும் எவ்வளவு மோசமாக இருக்கிறதோ, மக்கள் எனது ஆட்சியை பற்றி என்ன நினைக்கிறார்களோ என்று அக்பர் பீர்பாலிடம் கவலையுடன் கூறினார். அரசே, அரண்மனை அருகிலேயே திருட்டு நடந்திருப்பதால் நாடு முழுவதிலுமே இப்படித்தான் இருக்கும் என்று தாங்கள் கருதுவது அர்த்தமற்றது.
தங்களுடைய ஆட்சியில் திருட்டு பயம் இல்லாமல் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதாக வெளிநாட்டு வியாபாரிகளே தங்களை பாராட்டியுள்ளார்கள். நீங்கள் ஏன் அனாவசியமாக மனதை குழப்பிக்கொண்டு கவலைப்படுகிறீர்கள் என்று பீர்பால் சொன்னார். வெளிநாட்டிலிருந்து வந்தவர்களுக்கு நமது நாட்டை பற்றி என்ன தெரியும்? ஏதாவது ஒரு இடத்தை மட்டும் பார்த்துவிட்டு என்னை மகிழ்விப்பதற்காக அவ்வாறு சொல்லியிருப்பார்கள் என்றார் மன்னர். அப்போது சூரியன் மறைந்து எங்கும் இருள் கவியத் தொடங்கியதால் சேவகர்கள் விளக்கேற்றத் தொடங்கினர். அரசரும் பீர்பாலும் அமர்ந்திருந்த இடத்திற்கு அருகே ஒரு உயரமான விளக்கு கம்பம் இருந்தது. ஒரு சேவகன் அதில் விளக்கேற்றினான். உடனே அறை முழுவதும் ஒளி பரவியது. ஆனால் விளக்கு கம்பத்தின் அடியில் மட்டும் இருளாக இருந்தது. இதை கவனித்த பீர்பால் அரசரிடம் அதை காட்டி, அரசே, இந்த விளக்கானது அறை முழுவதற்கும் ஒளியை பரப்புகிறது. ஆனால் அதன் அடியில் மட்டும் இருளாக இருக்கிறது, பார்த்தீர்களா என்று கூறினார். ஆமாம், அதற்கென்ன என்று அக்பர் கேட்டார். அரசே, இந்த விளக்கு கம்பத்தை போன்றதுதான் நமது அரண்மனை விவகாரமும். விளக்கு கம்பத்தின் அடியில் இருளாக இருப்பதை வைத்து அறை முழுவதும் இருளாக இருக்கிறது என்று நாம் சொல்ல முடியுமா? அதே போலத்தான் அரண்மனைக்கு அருகில் கொள்ளை நடந்ததை வைத்து நாடு முழுவதும் கொள்ளை நடப்பதாக நாம் நினைப்பது எப்படி சரியாகும் என்று பீர்பால் சொன்னார். பீர்பால், நீ சொல்வது சரிதான். இப்போது என் மனம் தெளிவாகிவிட்டது என்று அரசர் கூறினார். அப்படியானால் வேலையிலிருந்து நீக்கிய சேவகர்களை மீண்டும் வேலையில் சேர்த்து கொள்ளலாம் அல்லவா என்றார் பீர்பால். சமயம் பார்த்து காரியம் சாதித்துக் கொள்வதில் நீ வல்லவன்தான். உனது விருப்பப்படியே நாளை முதல் அந்த சேவகர்கள் மீண்டும் அரண்மனைக்கு வேலைக்கு வரலாம் என்றார் அக்பர். அதோடு தனது மனதை தெளிவுபடுத்தியதற்காக பீர்பாலையும் மிகவும் பாராட்டினார்.
வேலை இழந்த காவலர்கள்.
சிறுகதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் R J J M Flora.
இதமான கதைகள் கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.